வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தால் பூநகரி பிரதேச சபைக்கு விருது. பதினைந்து லட்சம் ரூபாய் பண மோசடி, முன்னாள் வங்கி முகாமையாளர் யாழில் கைது. சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைகேடு, மனுசவின் சகாக்கள் தலைமறைவு. மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளியோம், அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி. பாராளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரம் விதிக்கப்பட்டுள்ள காலக்கெடு. தீபக மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு, வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு. அனுர அரசாங்கத்துக்கும் மஹிந்த தரப்புக்கும் வழுக்கும் முறுகல். மீனவர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும், ரவூப் ஹக்கீம்.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையில் சிறப்பான ஒத்துழைப்பை வழங்கிய உள்ளூராட்சி சபைக்கான விருது பூநகரி பிரதேச சபைக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
வடக்கு மாகாண சுற்றுலா பணியகத்தின் ஏற்பாட்டில் வடக்கு மாகாண பிரதம செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த விருது வழங்கப்பட்டது. வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் விருதை வழங்கி வைக்க பூநகரி பிரதேச சபை செயலாளர் ரட்னம் தயாபரன் பெற்றுக்கொண்டார்.
இலங்கை வங்கியின் முன்னாள் முகாமையாளர் ஒருவர் பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்டமைக்காக யாழ்ப்பாண மாவட்ட விசேட குற்ற விசாரணை பிரிவால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
வங்கியில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக தெரிவித்து பதினைந்து லட்சம் ரூபாவை ஒருவரிடமிருந்து மோசடி செய்ததாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரிடம் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தொடர்ந்து அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தான் பெற்றுக்கொண்ட பணத்துக்காக சந்தேக நபர் காசோலை வழங்கிய போதிலும் குறித்த காசோலை திரும்பியதைத் தொடர்ந்து அவர் மீதான முறைப்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் தலைமறைவாக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தின் பிரதானிகளுக்கு இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டுக்குள் வருவதை தடுத்தல், விமான நிலையம், சுங்க திணைக்களத்துக்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுப்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதற்காக குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் ஆகிய மூன்று நிறுவனங்களிலும் இணை கேமரா கட்டமைப்பு மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆலோசனை வழங்கினார். அதேபோல் தற்போதுள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனங்கள் ஊடாக நடக்கும் கடத்தல்களை தடுப்பதற்கு நடைமுறை சாத்தியமான புதிய செயல்முறையை ஆரம்பிக்க வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் நாட்டு மக்கள் மத்தியில் சுங்கம் தொடர்பில் தற்போது காணப்படும் தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும் எனவும் அதற்கான கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார்.
அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். ஆஸ்பெசும கொடுப்பனவின் முதலாம் கட்டத்தின் கீழ் இருநூற்று பன்னிராயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இதுவரை செலுத்தப்படாத நிலுவைத் தொகையை வைப்பிலிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு மில்லியன் ரூபாவுக்கு மேற்பட்ட தொகையை நிலுவைத் தொகையாக வைப்பிலிட வேண்டியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் வளாகம் மற்றும் நாராயண்பட்டியில் உள்ள தொழிலாளர் அமைச்சுக்கு சொந்தமான கட்டிடம் மற்றும் தரைத்தளம் ஆகியவற்றை பயன்படுத்தி மனித கடத்தல் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைகேடு விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவின் சகோதரர் திசர கிரோசன நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் இதனை மேற்கோள் காட்டியே குறித்த செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் மனுச நாணயக்காரவுக்கு நெருங்கிய மேலும் சில தரப்பிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மனுச நாணயக்காரவின் இணைப்புச் செயலாளராக இருந்த பாக்கிய காரியவசம் என்ற நபரை கைது செய்ய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் இஸ்ரேல் மற்றும் தொழில் தென்கொரிய வேலைகளை பெற்றுத் தருவதாக கூறி சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கடத்தலில் ஈடுபட்ட நபர் மற்றும் பலர் தற்போது காணாமல் போயுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சரின் ஒருங்கிணைப்பு செயலாளராக இருந்த தேசப்பிரிய லியனகே என்பவரும் இந்த மனித கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த செய்திகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இந்த நாட்டில் மீண்டும் ரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார்.
இன மத வன்முறைகளை தூண்டும் வகையில் கருத்துக்களை வெளியிடுவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டில் இனமத ரீதியான சில பிரச்சினைகள் இருக்கின்றமை உண்மைதான், அவற்றுக்கு நாம் தீர்வு காண்போம். ஆனால் அந்த பிரச்சினைகளை ஊதி பெருப்பிக்கும் வகையில் வன்முறைகளை தூண்டும் வகையில் எவராயினும் கருத்துக்களை வெளியிட்டால் அவர்களுக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நாட்டில் மீண்டும் இரத்த ஆறு ஓட இடமளிக்க மாட்டோம். வேரூன்றியிருந்த தேசிய இன பிரச்சினை ஆயுத போராட்டமாக மாறியதால் தான் வடக்கு தெற்கு இடையே உறவு அறுந்தது. பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டார்கள். அந்த நிலைமை மீண்டும் வர இடமளியோம். புதிய அரசியமைப்பின் ஊடாக தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்போம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது.
புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் எண்பத்தி ரெண்டு ஏ பிரிவின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்ததைத் தொடர்ந்து மூன்று மாத காலத்துக்குள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இதன்படி புதிய ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் உறுப்பினர்கள் அனைவரும் வருடாந்தம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்கு முன்னர் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்கள் உரிய ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதற்கமைய உறுப்பினர்கள் தமது சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பான விவரங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை டிஐடி பிரிவினால் விசாரணைகளுக்காக கொழும்புக்கு அழைப்பதை தவிர்த்து எமது போலீஸ் மா அதிபர் ஒவ்வொரு விசாரணைகளையும் எமது மாவட்டத்திலேயே செய்யுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகம் ஜீவராஜா தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் நடாத்திய ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் டிஐடி குழுவினரால் ஒன்பதாவது முறையாக கொழும்பு நான்காம் மாடிக்கு அழைக்கப்பட்டு கட்டளை தரப்பட்டது. இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதிகளில் என்னை கொழும்புக்கு வருமாறு அழைத்தார்கள். சுகவீனம் காரணமாக நான் கலந்து கொள்ளவில்லை. உண்மையாகவே என்னை போன்று எத்தனையோ தரப்பு கொழும்புக்கு அழைப்பாணை வருகின்றது. ஒரு நபர் வந்து போக மொத்தத்தில் இருபத்தையாயிரம் ரூபாய் தேவை. ஆகவே இதை கருத்தில் கொண்டு எமது பொலிஸ் மா அதிபர் ஒவ்வொரு விசாரணைகளையும் எமது மாவட்டத்திலேயே செய்யுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படியான அழைப்பு கட்டளைகளால் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் இந்த நாட்டுக்கு வருவது குறைந்து வருகின்றது. உண்மையாகவே இலங்கை தீவு ஒரு சுற்றுலாத்துறையை நம்பியிருக்கிறது. தற்போது நடைபெறுகின்ற இப்படியான டிஐடி விசாரணைகள் தொடர்பான தகவல்கள் வெளிவரும் போது இந்த நாட்டுக்கு சுற்றுலாத்துறையினர் வருவது குறைந்துவிடும். பொதுவாக ஒரு முகநூலில் தேசிய தலைவரின் படம் வந்தால் அவர்களுக்கு விசாரணை ஒட்டுமொத்தத்தில் தமிழர்கள் ஒரு மூடிய சிறைச்சாலையில் தான் வாழ்கிறார்கள். இப்பொழுது புதிய ஜனாதிபதி ஆட்சிக்கு வர முதல் பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்த்த ஒரு நபர் இன்று அந்த ஆட்சி பீடத்தில் எழுதிவிட்டு பழைய முறைகளைத்தான் அவரும் செய்கிறார். அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகமான தமிழ் இளைஞர்கள் விசாரணை என்ற போர்வையில் பயமுறுத்தப்படுகிறார்கள். ஆகவே இந்த நிலை தொடருமாக இருந்தால் இளைஞர்கள் எல்லோரும் ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நாட்டின் பிரச்சனை இன்னும் தீரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எமது நாட்டில் கதைப்பதற்கு மட்டும்தான் தொலைபேசி பாவிக்கலாம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை முதலில் இந்த ஜனாதிபதி செய்தால் நன்றாக இருக்கும். இது ஒரு ஜனநாயக நாடு கிடையாது. ஒரு ஜனநாயகமாக பேச முடியாது. ஒரு ஜனநாயக பதிவிட முடியாது. அப்படித்தான் நமது மக்கள், நமது இளைஞர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு ஒரு நல்ல தீர்வினை தர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தீவக மக்களின் பல்வேறு அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
அத்தோடு இது தொடர்பில் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவனுடனும் கலந்துரையாடியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். புங்குடுதீவில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆளுநர் மேலும் தெரிவிக்கையில், குடிநீரின் தேவை இன்று தீபக பகுதியில் மாத்திரமல்ல, யாழ்ப்பாண நகர பகுதியிலும் உணரப்பட்டுள்ளது. இன்று அங்கு குடிநீரின் தரம் மற்றும் அளவு தொடர்பில் பல பிரச்சினைகள் இருக்கின்றன. கடல் நீரை நன்னீராக்கி குடிநீர் விநியோகத்துக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் வேறு குடிநீர் மூலங்களையும் கண்டறிய வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம்.
கந்தையா திருநாவுக்கரசுவின் எண்ணம் சிந்தனை நல்நோக்குடன் இருந்தமையினால் அவரன்று ஆரம்பித்த வட இலங்கை சர்வோதய சங்கம் வியாபித்து விருட்சமாக வளர்ந்திருக்கிறது. நாம் நல்ல எண்ணத்துடன் எதை ஆரம்பித்தாலும் அதை இறை சக்தியாவது வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஊர் மக்கள் புலம்பெயர்ந்து சென்றாலும் தமது சொந்த மண்ணை மறக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் இன்றும் உங்களுக்கு உதவியை செய்கிறார்கள். இவ்வாறு உதவி செய்ய முன்வந்த அவர்களுக்கு எனது பாராட்டுக்கள். இவ்வாறான உதவிகளை உரிய முறையில் நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற வேண்டும் என ஆளுநர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கத்திற்கும் முன்னாள் ஜனாதிபதியின் தரப்பினருக்கும் இடையில் நிலவி வரும் கருத்து வேறுபாடு மேலும் வலுவடைந்து பெரும் மோதலுக்கு வழிவகுக்கும் சூழ்நிலை உருவாகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு வழங்கப்பட்டுள்ள பாதுகாப்பு போதுமானதாக இல்லை. மொட்டு கட்சி தரப்பில் தொடர்ந்தும் குற்றம் சுமத்தப்பட்டு வருகிறது. எனினும் நாட்டின் தற்போதைய நிலைமைக்கேற்ப பாதுகாப்பு போதுமானது என அரசாங்க தரப்பு தொடர்ந்தும் கூறி வருவதால் இந்த சர்ச்சைக்குரிய நிலைமை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறைப்புக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்கனவே தீர்மானித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல, முறையான பாதுகாப்பு மதிப்பீட்டின் பின்னரே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பை குறைக்கும் தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கூறியுள்ளதோடு அப்படி இல்லை என்று கூறினால் அதை மறுபரிசீலனை செய்ய முடியும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணியான மனோஜ் கமகே முன்னாள் ஜனாதிபதி மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடாத்தப்படும் அபாயம் இருப்பதாக கருத்தொன்றை வெளியிட்டார். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் கேள்வி எழுப்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவுக்கு அறுபது காவல் துணையினரே பாதுகாப்பு நிக்கு நியமிக்கப்பட்டுள்ளதுடன் நிறுத்தப்பட்டிருந்த இராணுவத்தில் இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் சமீபத்தில் நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினைகளை பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார்.
தற்போது தமிழகம் ராமநாதபுரம் சென்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இந்திய இலங்கை இரு நாட்டு பிரச்சினைகளில் பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளதுடன் இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கிய பங்காற்றியவர். அவரது மறைவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது என தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சினை இரு நாட்டு மீனவர்களும் இரு நாட்டு அரசுகளும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காண வேண்டும் என தெரிவித்தார். பொருளாதார நெருக்கடி காலத்தில் இந்திய மற்றும் சீன அரசுகள் இலங்கைக்கு பெரும் தொகையை நிதியாக அளித்ததால் இன்று இலங்கை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வருகின்றது என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் நினைவுபடுத்தினார். எனவே இரு நாடுகளுடன் இலங்கை தொடர்ந்தும் நட்புடன் இருந்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.